அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து உங்கள் Poiyamozhi. இன்று ஒரு காணொலி காட்சியை பார்த்தேன். மனசே நம்மளுக்கு ஒரு பதற வைக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு வந்து எக்ஸாம் அது போய்க்குது. அது யதார்த்தமாக வந்து டேட் ஆகிட்டுக்குது. டேட் ஆகிட்டா நீ வெளியே போய் உட்காந்து எக்ஸாம் எழுது அப்படின்னு அந்த ஒரு டீச்சர் சொல்லிக்கிறாங்க. டீச்சரும் ஒரு பெண்ணு தான். அது என்ன சொல்கிறேன்னா, அந்த டேட் ஆகிறது வந்து யாராலும் தடுக்க முடியாது, கடவுளுக்கே தெரியாதாம் அதுமாரி விஷயம். அதாவது என்ன சொல்கிறேன்னா, ஒரு தந்தை பெரியார், ஒரு அம்பேத்கர் பிறந்த நாட்டில் வந்து இதுமாரி டீச்சர்லாம் இருக்கிறது ரொம்ப வேதனைக்குரியாக இருக்குது. அந்த சொன்னவங்க ஒரு டீச்சர் தான். ஏன்னா அவங்களுக்கு வராதா? நான் கேட்குறேன் கேள்வி, அவங்களுக்கு வராதா? இதே அவங்க அம்மாவுக்கு வராதா? சொல்லுங்கள், அவங்க அம்மாவுக்கு வராதா? ஏன் அவங்க ஒரு பெண் குழந்தை தான், பெண் குழந்தைக்கு வராதா? ஒரு எக்ஸாம் எழுத வந்த மாணவி வந்து நீங்கள் வெளியே உட்காந்து எக்ஸாம் எழுதுனா அது என்னங்க அர்த்தம்? அதெல்லாம் வந்து மிகப்பெரிய தப்புங்க அதெல்லாம். அதுமாரி தப்புலாம் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஆசிரியர் இருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடாது, அதுமாரிலாம் செய்யக்கூடாது. நீங்கள் அதுமாரி வார்த்தை சொல்கிறீங்க. ஒரு படித்தது கூட மறந்துடும். அதுமாரி சொன்னால் கூட படித்து கூட மறந்துடும். அது ஒரு பப்ளிக் இது எக்ஸாம் அது. காலாண்டு அரையாண்டு எக்ஸாம் இல்லை, அது ஒரு பப்ளிக். அதை வந்து பொண்ணு மாணவிக்கிட்ட வந்து நீங்கள் வந்து டேட் ஆகிட்டே நீ வெளியே உட்காருங்க போய் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்க. இதெல்லாம் வந்து தந்தை பெரியார் இருக்கும்போதே இருந்துச்சுன்னா வச்சுக்கா, அந்த ஸ்கூலே என்ன தரமட்டமாக இருக்கும். அந்த ஸ்கூலே அந்த பொள்ளாச்சியில் வந்து அந்த ஸ்கூலே இருக்காது, இருந்திருக்காது. அது வந்து ஒரு தனியார் ஸ்கூல் தான், கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லை, தனியார் ஸ்கூல் தான் அது. இருந்திருந்தால் தரமட்டமாக ஆக்கியிருப்பார் அம்பேத்கரும் தந்தை பெரியார் இருந்திருந்தா. ஒரு வாத்தியாரே இப்படி நடந்துக்கிட்டால் அப்புறம் மாணவர் எப்படி இருப்பாங்க அப்புறம் சொல்லுங்கள். ஏன் ஒரு கிளாஸ் ரூமில் ஒரு ஓரமாக உட்கார வைக்கலாம், வெளியே உட்கார வைக்கிற அம்மா நாத்தம் அடிக்குது உங்களுக்கு, அவ்வளோ நாத்தமாக அதெல்லாம் உங்களுக்கு. ஏங்க கடவுளுக்கே தெரியாதுங்க அது வர்றது, கடவுளுக்கே தெரியாதான் அது எப்போ வரும்னு. அதுமாரி பெண்களுக்கு அது ஒரு பாவமாக கடவுள் கொடுத்துட்டான். ஒரு டேட் ஆச்சுன்னு சொன்னா எனக்கு மனசு எனக்கெல்லாம் 3 பொண்ணு தான். எனக்கெல்லாம் எதுவுமே சொல்லுங்க, ஆனால் வெட்டி போட்டிருப்பான் டீச்சரை கூட நான். அதாவது ஒரு இது ஒரு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு தமிழ்நாடு அரசை கொஞ்சம் கேட்டுக்கிறேன். அந்த பொம்பளை பார்த்தா வச்சுக்கோங்களா, அவ்வளோ வன்மையாக நான் கண்டிக்கிறேன் நான் உண்மையிலுமே. ஒரு பொண்ணு வந்து ஒரு மாணவியாக, ஒரு ஆம்பளை தான் பரவாயில்ல, ஒரு பொம்பளை வந்து சொல்லலாமா? ஏன் அவங்களுக்கு வரவே வராது அவங்களுக்குலாம்? இல்லை மாணவிக்கு தெரியுமா வந்துச்சா வரலையான்னு? அதான் கடவுள் செய்யலைங்க அதெல்லாம் வந்து. தயவுசெய்து அதுமாரிலாம் வார்த்தைகள்லாம் அப்படியே வந்தால் கூட ஒரு ஓரமாக உட்கார வைங்க. அவ்வளோ ஒரு விஷயம் ஒன்றும் இல்லைங்க. அது ஒரு நாற்று அடிக்கும், இன்னும் ஸ்கூல் நாற்று அடிக்கும், கிளாஸ் நாற்று அடிக்குமா? ஆ ஏன் உங்களுக்கு வராது அதெல்லாம்? என்னங்க நீங்களாம் டீச்சராக இருக்கிறீங்க, நீங்களாம் டீச்சராக என்ன ஒர்க் பண்ணுறீங்க எனக்கு? ஆ சொல்லுங்கள். தயவுசெய்து இதுமாரிலாம் செய்யாதீங்க, புரியுதுங்களா? தந்தை பெரியார் வாழ்க, அம்பேத்கர் வாழ்க. நன்றி, வணக்கம்.